ஹலோ நண்பா, இந்த உலகம் முழுசும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகவே இருக்குது. அதே சமயம் நம்முடைய வேலைக்கு அபாயமா என்ற பயமும் உருவாகுது. ஆனால் ஒரு நல்ல செய்தி இருக்குது. ஏஐயால் எல்லா வேலையும் மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏஐ ஆட்டோமேஷன் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு machine learning, computer vision, N L P மாதிரியான அட்வான்ஸ் டெக்னாலஜிஸை பயன்படுத்தி ரொம்ப ரிப்பிட்டேட்டிவான வேலைகளை தான் ஆட்டோமேஷன் பண்ண முடியும். ஆனால் யாராலையுமே மாற்ற முடியாத சில வேலைகள்னு இருக்குது. அது என்னென்னு இப்போ பார்ப்போம். ஒன்று, manual skilled job. Plumber, electrician, construction worker மாதிரியான வேலைகள். இதில் physical skill, problem solving and manual effort தேவைப்படும். ஏஐயால் இன்னும் இந்த வேலைகளை பண்ண முடியாது. ரெண்டு, creative and judgement based jobs. Designer, artist, writer, strategic thinker இவங்கெல்லாம் க்ரியேட்டிவிட்டியை உபயோகப்படுத்துகின்றன. இந்த மாதிரியான உணர்வு, கற்பனை, அனுபவம் கொண்டு செய்யும் வேலைகளை ஏஐயால் காப்பி பண்ண முடியாது. மூணு, ஏஐ அலைன்டு ஜாப்ஸ். அதாவது A I developers, data scientist, machine learning engineer இந்த மாதிரியான வேலைகள் ஏஐ உருவாக்குறதுக்கும் எத்திக்கலாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் படிக்கணும். இது அதிக சம்பளத்துடன் நல்ல வளர்ச்சியான வளர்ச்சியடையும் துறைகள். இதை கற்றுக்கிறது நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கண்டினியூஸ் லேர்னிங் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டதை உடனுக்குடனே அப்ளை பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏஐ டூல்ஸை பற்றி கற்றுக்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கில்ஸை டே டு டே டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதாவது எம்பத்தி, க்ரியேட்டிவிட்டி அண்டு ஜட்ஜ்மெண்ட் இவைகளை செல்ஃபாக நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். நாளைய வேலை சந்தைக்கு தயாராக இப்பொழுதே உங்கள் திறன்களை மேம்படுத்துங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.